ரத்த சோகையை ஓட ஓட விரட்டும், உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய கம்பு பால் எப்படி வீட்டில் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. கம்பு பால் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நான் இன்றைக்கி ஒரு கைப்பிடி அளவு கம்பை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கிறலாம். தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா கழுவிட்டு நிறைய தண்ணி ஊற்றி ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிகட்டிட்டு அதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை சிறிது சிறிதாக நறுக்கி அதோட ஆட் பண்ணிக்கலாம். மூணு துண்டு ஏலக்காவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். தேங்காய் சேர்க்குறப்ப நமக்கு வயிற்றுல வாயில் ஏதாவது புண்ணு இருந்தாலும் ஆறிரும். இப்போ இது கூட நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ அரைச்சதை நல்லா வடிகட்டிக்கலாம். நான் இன்றைக்கி முத பால் மட்டும் தான் எடுக்கிறேன். நமக்கு வேணும்னு நினச்சோம்னா இதை வடிகட்டிட்டு இந்த சக்கையை போட்டு திருப்பி மிக்சியில் அரைச்சி நம்ம ரெண்டாவது தடவையும் பால் எடுத்துக்கலாம். இதை நல்லா வடிகட்டிடலாம். இந்த பால் வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் இப்போ சுவைக்காக இதில் ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இனிப்பு வந்து அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். இதில் நிறைய இரும்பு சத்துக்கள் இருக்குது, கால்சியம் இருக்குது, புரத சத்துக்கள் இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இதை ரெகுலராக செஞ்சு குடிச்சோம்னா வயிறு நல்லா குளுகுளுன்னு இருக்கும், நம்ம ஹெல்த்தியாகவும் இருப்போம், நல்லா ஆக்டிவாகவும் இருக்கலாம். இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thavasi Herbal சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.